அன்பாலே அழகாகும் வீடு.
கவலைப்படாதீங்க ஜானண்ணா, எல்லாம் சீக்கிரமாக சரியாயிடும். லவனா எல்லா அப்பா அம்மாவும் எதிர்க்கத்தானே செய்வாங்க. இதானே காலங்காலமாக நடந்துட்டு கிடக்கு. பிறகு எதுக்கு இவ்வளோ சோகமாக இருக்கிய? எல்லாம் சீக்கிரமாக சரியாயிரும். அர்ஜுன் மாமாவும் சத்யா மாமாவும் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
இல்லை கௌரிமா, அவங்க அப்பா ஒத்துப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை.
ஜான் தம்பி, நாங்களும் ஆரம்பத்துலேருந்தே இதுக்கு தான் பயந்தோம். அதுக்குத்தான் இந்த லவ் கிவ் எல்லாம் வேணான்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் உங்கள் லவ்வில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. அதனால எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக உங்கள் லவ் ஜெயிக்கும். கவலைப்படாதீங்க, நாங்களும் உங்கள் பக்கம்தான். ஆமாம் ஜானண்ணா, வீட்டில் இருக்கவங்க முக்கால்வாசி உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம். அதனால கண்டிப்பாக சின்ன மாமா மனசு மாறிடுவார்.
டேய் ஜான், கௌரி கங்கா சொல்ற மாதிரி எல்லாரோட சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பா சித்தப்பா மனசு மாறிடும். ஆமா ஜான், கண்டிப்பா எல்லாரோட சப்போர்ட்டு உனக்கு இருக்கிறதுனால சித்தப்பா மனசு மாறிடும். ஆரம்பத்துல ஜனனி உன்னை லவ் பண்றான்னு சொன்னதை கேட்டு எனக்கும் கோவம் வந்துச்சு. ஆனா நீங்க உங்க லவ்ல இவ்வளோ உறுதியா இருக்கும்போது நாங்க யார் அதை தடுக்கிறதுக்கு? நீ கவலைப்படாத, கண்டிப்பா சித்தப்பா மனசு மாறிடும். மாறினா ரொம்ப சந்தோஷம்னே. இப்ப எனக்கு ஜனனிய பார்க்கணும். அவர் கோவத்தால அவளை எதுவும் பண்ணிடக்கூடாது. நான் இங்க தான் இருக்கேன், ஆனாலும் என்னால ஜனனிய பார்க்க முடியல. கதவை பூட்டிக்கிட்டு திறக்கவே மாட்டேங்கிறாரு. ஆமா ஜான், எங்களை கூட உள்ள விட மாட்டேங்கிறாங்க. ஏன்டா உங்க சித்தப்பா இப்படி இருக்காரு? அப்படி என்ன நாங்க செய்யக்கூடாததை செஞ்சுட்டோம்? காதலிச்சது தப்பா? அவரை பொறுத்த வரைக்கும் அது தப்பு தான் ஜான். அவர் அப்படிதான் வளர்ந்துருக்காரு. என்னதான் இந்த செஞ்சுரியில வாழ்ந்தாலும் அவர் அந்த காலத்து மனுஷன் மாதிரி தான் இருக்காரு. அதனால அவரை மாத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா மாத்திரலாம், கவலைப்படாத. சரிண்ணே, எனக்கு இப்போ ஜனனிய பார்க்கணும். உங்களால உதவி பண்ண முடியுமா? நீங்களும் அர்ஜுனும் சேர்ந்து எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்களேன். நான் ஜனனிய பார்க்கணும். அவர் கோவப்பட்டு ஜனனியை அடிச்சு கிடிச்சு வைக்க போறாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. அப்படி பண்ணக்கூடிய ஆளு தான் அவரு. நாங்க அதை தடுக்கிறதுக்காக தான் கதவை தட்டணும். ஆனாலும் கதவை திறக்க மாட்டேங்கிறாரு. நீ கவலைப்படாத, நைட்டு எப்படியாச்சும் ஜனனியை பார்த்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. அந்த நேரத்துல சித்தப்பாவுக்கும் கொஞ்சம் கோவம் குறைஞ்சிருக்கும். உங்க அம்மாவும் அந்த டைமுக்கு வந்துருவாங்க. ஸோ பெரியவங்களை வச்சு பேசினா கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். நீ கவலைப்படாத.
டேய் மச்சான், உங்க சித்தப்பா என்கிட்ட கோவப்பட்ட மாதிரி அம்மா கிட்டயும் கோவப்பட்டுருவாரோ? கண்டிப்பா கோவப்படுவாரு. ஆனா உங்க காதலுக்காக நீ இதெல்லாம் சகிச்சுதான் ஆகணும். அவர் வாய்க்கு வந்தபடி பேசினாலும் நீ கொஞ்சம் சகிச்சுதான் ஆகணும். பதிலுக்கு நீயும் கோவப்பட்டேன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஆமா மச்சான், கொஞ்சம் பொறுமையா இரு, சரியா? முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றேன். என் கோவத்தை தூண்டுற மாதிரி அவர் பேசினா கண்டிப்பா நானும் பேசுவேன்டா. சரி, இப்போ எனக்கு ஜனனியை பார்க்கணும். அதான் சொல்றேன்ல, நைட்டு பார்க்கலான்னு. இல்ல மச்சான், எனக்கு இப்பவே பார்க்கணும். அந்த மனுஷன் என் மேல இருக்க கோவத்தை அவ மேலதான் காட்டுவாரு. அதுக்கு முன்னாடி நான் அதை தடுக்கணும். இப்போ உங்களால என்னை என் ஜனனி ரூமுக்கு கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா? இல்ல மச்சான், இப்போ சத்தியமா முடியாது. சித்தப்பா பயங்கர கோவத்துல இருக்காரு. அதனால உன்னை அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பரவாயில்ல மச்சான், என்னை அடிச்சா கூட பரவாயில்ல, நான் தாங்கிப்பேன். ஆனா எனக்காக ஜனனி அடி வாங்குறதை என்னால தாங்கிக்க முடியாது. பரவாயில்ல, உங்களால உதவி பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நானே என் ஜனனி போய் பாத்துக்கிறேன். டேய் ஜான்,
டேய் ஜான்!
அஜய்,
அஜய்,
அஜய் கதவு தர அஜய், அம்மாக்காக கதவு தர அஜய். அஜய், அஜய் கதவு தர அஜய்.
எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க. எனக்கு யாரும் வேணாம், எனக்கு யாரும் வேணாம். கொஞ்ச நேரத்துக்கு எல்லாரும் என்னை தனியா விடுங்க. அஜய், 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 கதவு தர அஜய். அப்போ கூப்பிடுறியா? கதவு தரியா?
அஜய், அக்கா சொல்றேன் கதவை தர அஜய். உனக்கு உண்மையிலே அக்கா மேல பாசம் இருந்தா கதவை தரப்பா.
எனக்கு அக்கான்னு யாருமே கிடையாது. நீ கூட என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டல்லக்கா. எல்லாருமா சேர்ந்து என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்கல்ல. எனக்கு யாருமே வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டாம், எல்லாரும் போங்க.
அஜய், நான் உன்னை ஏமாத்தல அஜய். நீ கதவை ஒரு நிமிஷம் தர அஜய், நான் எல்லாத்தையும் உனக்கு தெளிவா சொல்றேன். அஜய்மா கதவை தரமா, அம்மாக்கு பயமா இருக்கு அஜய். கோவத்துல ஏதாவது பண்ணிக்காத அஜய். உள்ள கிளாஸ் உடையிற சத்தம் கேக்குதுடா, என்னடா பண்ற? கதவை தரடா.
பயப்படாதீங்கம்மா, நான் ஒன்னும் செத்து கீத்து போயிட மாட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு என்னை தனியா விட்டா நானே வெளியில வந்துருவேன். தயவு செஞ்சு எல்லாரும் போங்க.
ஜனனி எனக்கு இல்லைங்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல. எனக்கு என் ஜனனி வேணும். எனக்கு என் ஜனனி வேணும். போங்க, போய் ஜனனி கிட்ட எடுத்து சொல்லுங்க. உன்னை ஒருத்தர் பைத்தியக்காரத்தனமா இல்ல உயிருக்கு உயிரா லவ் பண்றான்னு சொல்லுங்க. அவன் நீ இல்லைன்னா செத்துருவான்னு சொல்லுங்க.
என்ன வார்த்தை சொல்ற அஜய்? அவ கிடைக்கலன்னா செத்துருவேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. உனக்கு அவளை விட அழகான பொண்ணு, நல்ல பொண்ணை பார்த்து அம்மா கட்டி வைக்கிற. இன்னொருத்தனை லவ் பண்ண அவ நமக்கு வேணாம் அஜய். அம்மா சொல்றத புரிஞ்சுக்கோ அஜய்.
போதும், நிறுத்துங்க. எனக்கு என் ஜனனி தான் வேணும். என்ன கன்வின்ஸ் பண்றதை விட்டுட்டு போங்க, போய் ஜனனியை கன்வின்ஸ் பண்ணுங்க. எனக்கு என் ஜனனி தான் வேணும். எனக்கு என் ஜனனி தான் வேணும். எனக்கு என் ஜனனி தான் வேணும். என் ஜனனி தான் வேணும். என் ஜனனி தான் வேணும். எல்லாரும் போங்க. யார் கூடயும் பேச எனக்கு இஷ்டம் இல்லை. என்னை ஏமாத்திட்டல ஜனனி. நானே எப்படிலாம் பார்த்துக்கலாம்னு நினைச்சேன் தெரியுமா? நானே எவ்வளோ லவ் பண்றேன்னு உனக்கு தெரியுமாடி? நான் உன் கூட எப்படிலாம் வாழலான்னு சின்ன வயசுல இருந்தே கனவு கண்டுட்டு இருக்கேன் தெரியுமா? நீ என்னடானா நான் இன்னொருத்தனை லவ் பண்றேன்னு வந்து நிக்கிறல. என் அன்பை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இன்னொருத்தனை லவ் பண்றேன்னு வந்து நிக்கிறல. இல்ல ஜனனி, உன்னை அப்படிலாம் விட்டு தர முடியாது. அப்படிலாம் உன்னை விட்டு தர மாட்டேன். நீ ஏன் ஜனனி, நீ என்னோட ஜனனி, நீ எனக்கு மட்டும்தான். அப்படிலாம் உன்னை ஈஸியா யாருக்கும் விட்டு தர மாட்டேன்டி, விட்டு தர மாட்டேன்.
என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள், ஏனோ கோபங்கள் சொல்லடி.
எங்க வாங்க போலாம். அவன் அடம் பிடிச்சவன். இப்போதைக்கு அவன் கதவை திறக்க மாட்டான். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே வழி, ஜனனியை அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான். இன்னைக்கு என் அண்ணன் கிட்ட ரெண்டுல ஒண்ணு கேட்காம விடவே மாட்டேன். வாங்க போலாம். எங்க அடிச்சது போதுங்க, பொம்பளை பிள்ளைங்க. நீங்க எவ்வளவு அடிச்சாலும் பரவாயில்லப்பா, எனக்கு ஜான் தான் வேணும்.
இவ்ளோ அடிச்சு உனக்கு புத்தி வரல உன்னைய?
என்னங்க என்னங்க என்னங்க, வேணாங்க. நான் அவகிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். போதுங்க, பொம்பளை பிள்ளைய இந்த அளவுக்கு அடிக்க கூடாதுங்க. எசகு பெசக்க ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு யாருங்க அவளை கட்டிப்பா?
அது உன் மகளுக்கு புரியல. இவ்ளோ அடி வாங்கியும் அவன் தான் வேணும்னு நிக்கிறா. இவளெல்லாம் கொன்னு போட்டா கூட குத்தம் கிடையாது. எப்ப நான் சொன்ன பேச்சு கேட்காம அவன் தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டாலோ அப்பத்துல இருந்து அவ என் மகளே கிடையாது. இவளை கண்டு துண்டமா வெட்டி போட்டாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
என்னங்க என்னங்க, அந்த அளவுக்கு கோவப்படாதீங்கங்க. நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேங்க. நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுங்க. உங்க கோவத்தால அவளை ஏதாவது பண்ணிடாதீங்க. நான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்.
இல்லடி, அவ நம்ம வழிக்கு வரமாட்டா. பார்த்தேல எவ்வளோ அடி வாங்கியும் அவன் தான் வேணும்னு எவ்வளோ உறுதியா அழுத்தமா பேசுறா. இப்படி இருக்கவ நம்ம பேச்ச கொஞ்சம் கூட மதிக்க மாட்டா. நீ அவகிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட். தள்ளு. அவளை கண்ணு துண்டமா வெட்டி போட்டாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
இல்லைங்க, நான் அவளுக்கு எடுத்து சொல்றேன். நான் சொல்றேங்க, அவ நிச்சயம் நம்ம பேச்சை கேட்பா. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு வெளியில இருங்க, நான் அவகிட்ட பேசுறேன்.
என்னமோ பண்ணு. அவ மட்டும் நம்ம வழிக்கு வரல, பிறவு என் கோவத்தை நீங்க முழுசா பார்க்க வேண்டியதா இருக்கும்.
ஜனனி, அப்பா சொன்னதை கேட்டல ஜனனி? கேட்டேம்மா, நான் இங்கே தானே இருக்கேன். அவர் பேசினது என் காதில் நல்லாவே கேட்டுச்சு. நீங்கள் என்கிட்ட என்ன சமாதானம் பேச்சு பேசினாலும் நான் என் முடிவிலிருந்து மாற மாட்டேன். எனக்கு ஜான் தான் வேணும். பாருடி, அவரை அடிச்ச அடியில தலையில ரத்தமே வருது. இரு, நான் போய் பேண்டேஜ் எடுத்துட்டு வரேன்.
ஜனனி, ஜனனி, என்ன ஜனனி இதெல்லாம்? உன் தலையில ரத்தம் வருது. உங்க அப்பா ஏன் ஜனனி இவ்ளோ காட்டு மிரண்டித்தனமா அடிச்சிருக்காரு?
ஜான், நீ அர்ஜுன் ரூம்ல இரு, நம்ம நைட்டு பேசுவோம். இப்போ போடா, அப்பா ஏற்கனவே ரொம்ப கோவத்துல இருக்காரு. தயவு செஞ்சு நீ அர்ஜுன் ரூமுக்கு போ, நம்ம நைட்டு பேசுவோம்.
இல்லடி, நான் போக மாட்டேன். அவர் எப்படி உன்னை இப்படி அடிக்கலாம்? என்னதான் அவர் உன் அப்பாவா இருந்தாலும் உன்னை அடிக்கிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கு? நான் அவர்கிட்ட என்னன்னு கேட்க தான் போறேன்.
லூசு மாதிரி பேசாத ஜான். நம்ம எதா இருந்தாலும் நைட்டு பேசிக்கலாம்.
முடியாதுடி.
போன்னு சொன்னா கேளுடா. போ, நீ அர்ஜுன் கூட இருக்கிறது தான் உனக்கு சேஃப். நம்ம நைட்டு பேசிக்கலாம். அம்மா பேண்டேஜ் எடுக்க போயிருக்காங்க. இப்போ அவங்கள வந்தா உன் மேலே பயங்கரமாக கோவப்படுவாங்க. நீ போ, நம்ம நைட்டு மொட்டை மாடியில் பேசலாம். எனக்கு அஜய் நினச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. நீ அவனை பார்த்தேனா நம்ம லவ் மேட்ரு அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வை. அவன் பாவண்டா. இப்போ அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரியல. போ, போய் அஜய் கிட்ட பேசு. எனக்கு இப்போவும் நம்பிக்கை இருக்கு, என் அப்பா சம்மதிப்பாரு. எனக்கு இப்போ கவலை எல்லாம் அஜய் மேலதான். நீ அஜயை பார்த்த அவன்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வை, சரியா?
அது நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல எந்திரிச்சு என் கூட வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம்.
லூசு மாதிரி பேசாத ஜான். இப்போ என்னால் எங்கேயும் வர முடியாது. அம்மா பேண்டேஜ் எடுக்க போயிருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன். இப்போ உன்னை அவங்க இங்கே பார்த்தா தான் பெரிய பிரச்சனையாகும். அதனால தான் சொல்கிறேன், வெளியில் போ.
இதுக்கு தாண்டி சொன்னேன், வா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. நீ தான் அப்பா அம்மா சம்மதம், எல்லாரோட ஆசீர்வாதம்னு சொன்ன. இப்ப கூட ஒன்றும் ஆகல, வா போயிடலாம். யார் கண்ணிலையும் படாம நாம சந்தோஷமா வாழலாம். வா ஜனனி.
இல்லை ஜான், என் அப்பா ஒத்துப்பாரு, அது எனக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போதைக்கு அவர் கோவப்படலாம், ஆனால் நிஜமாலே நான் சொல்கிறது நடக்கும் பாரு. அதனால தான் சொல்கிறேன், இப்போ போடா, நம்ம நைட்டு பேசிக்கலாம். போ ஜான்.
இது பாருடி, இந்த ஒரு வாட்டி தான் உங்க அப்பாவுக்கு எக்ஸ்கியூஸ். அடுத்த வாட்டி உன் மேல கை வச்சாருன்னு வை, அப்புறம் நான் எப்படி கோவப்படுவேன்னு எனக்கே தெரியாது. அவரை அடிக்கிறது கூட நான் தயங்க மாட்டேன், சொல்லிட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன். என்ன நடந்தாலும் உன்னை தனியா விட்டுட்டு மட்டும் நான் போக மாட்டேன். என்ன புரியுதா உனக்கு?
சரிடா, போ போ ஜான்.
சரி போறேன்.
என்னண்ணே நடக்கிறதெல்லாம் கை கட்டி பார்க்குற மாதிரி இருக்கு. அங்க என்னடானா என் பையன் குத்துயிரும் கொலையுருமா கிடக்குறியான். நீ என்னடானா உன் பொண்ணு லவ்வுக்கு ஓகே சொல்ற மாதிரி நிக்கிற. இப்போ என் மகனுக்கு ஒரு நியாயம் வேணும். அவன் ஜனனி தான் வேணும்னு ஒத்த காலில் நிக்கிறான். உன் மகளுக்கு எப்படியாச்சும் எடுத்து சொல்லி என் மகனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வை.
நானும் ஜனனியை அடிச்சும் பார்த்துட்டேன், மிரட்டியும் பார்த்துட்டேன். அவன் அவன் தான் வேணும்னு ஒத்த கல்ல நிக்கிறான்.
ஓ, அதனால உன் பொண்ணுக்கு அவனே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்ட, அப்படிதானே?
இல்ல சிவகாமி, இதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. இவளை அடிச்சாலோ மிரட்டினாலோ நம்ம வழிக்கு வரமாட்டா. என்கிட்ட இருக்கிற ஐடியா வச்சுதான் ஜனனியை நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும். அதனால கொஞ்ச நாளைக்கு பொறுமையா இரு. நான் எப்படியும் ஜனனியை நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவேன். அப்புறம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஜனனிக்கு அஜயை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.